வணக்கம். Madurai மாநகராட்சியில முறைகேடு செய்த திமுக காரங்களை எல்லாம் காப்பாத்ததான் முதல்வர் Stalin முயற்சி செய்யறாருன்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்காரு. இந்த விவகாரம் தொடர்பா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும்னு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி இருக்காங்க. Madurai மாநகராட்சியில நடந்த பல கோடி சொத்து வரி முறைகேடு தொடர்பா முன்னாள் உதவி ஆணையர், மண்டல தலைவரின் உதவியாளர் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே சமயம் திமுக மண்டல தலைவர்கள் கூட்டாக ராஜினாமா பண்ணிருக்காங்க. தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகள்ல ஊழல் முறைகேடுகள் மண்டி கிடப்பதா திமுக அரச எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி விமர்சித்திருக்காரு. உள்ளாட்சியில நல்லாட்சின்னு விளம்பரப்படுத்தப்பட்ட உள்ளாட்சி மன்றங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதிக்கத்தால சீரழிந்து மக்களின் நம்பிக்கையை கேள்விக்கு உள்ளாக்கி உள்ளதா குற்றம் சாட்டியிருக்காரு. திமுக ஆட்சியில சொத்து வரி, குடிநீர் கட்டணம், கழிவுநீர் கட்டணம், தொழில் வரி உள்ளிட்டவை பன்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கு. அதே நேரம் மக்களுக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே மேம்படுத்தப்படல. உள்ளாட்சி மன்றங்கள் உடன்பிறப்புகளின் குடும்ப ஆதிக்கத்துக்காக உருவாக்கப்பட்டவையோ அப்படின்னு சந்தேகம் எழுவதா அவர் சொல்லியிருக்காரு. வரும் 2026 அதிமுக ஆட்சியில தவறிழைக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு எடப்பாடி கே பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு. தமிழக மாநகராட்சி வரலாற்றிலேயே முறைகேடு புகார் தொடர்பாக மண்டல தலைவர்கள் ஒரே நேரத்துல கூண்டோடு ராஜினாமா செய்யப்பட்டது Madurai யில தான். பதவி இழந்த சரவண புவனேஸ்வரி மற்றும் முகேஷ் சர்மா இவங்க 2 பேரும் மாநகர திமுக செயலாளர் தளபதி ஆதரவாளர்களாகவும், சுவிதா திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறனின் ஆதரவாளர்களாகவும், பாண்டிச்செல்வி அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் ஆதரவாளராகவும், வாசுகி அமைச்சரும் மூர்த்தியின் ஆதரவாளராகவும் இருந்திருக்காங்க. Madurai மாநகராட்சியில 200 கோடி ரூபாய் சொத்து வரி ஊழல் நடந்த விவகாரத்துல உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு பதிலா ஊழலை மூடி மறைப்பதில் தான் திமுக அரசு ஆர்வம் காட்டி வருது. அரசின் நேரடி கட்டுப்பாட்டுல இருக்க காவல்துறையினர் இதை விசாரிச்சா குற்றவாளிகள் தப்பிச்சு விடுவாங்க. இதனால இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும். அது மட்டும் இல்லாம Madurai மாநகராட்சியை கலைக்கவும் எதிர்க்கட்சிகள் எல்லாம் வலியுறுத்தி இருக்காங்க. இதே போலதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி யுவராஜ் தன்னோட சொந்த கட்சியான திமுக கவுன்சிலர்களாலேயே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரப்பட்டு சிக்கலுக்கு உள்ளானாங்க. அதே போலதான் கோவையிலும் கல்பனா அப்படின்ற திமுக மேயர் ராஜினாமா பண்ண நிலையில ரங்கநாயகி அப்படின்றவர் மேயரா அறிவிக்கப்பட்டாங்க. உள்ளாட்சியில நல்லாட்சி அப்படின்னு பொய் சொல்லி புரட்டு கூறும் Stalin ஆட்சியில உள்ளாட்சி எங்கும் ஊழலாட்சியே நிரம்பி காணப்படுது. இந்த கொடுமைகள் எல்லாம் தீரணும்னா மீண்டும் புரட்சி தமிழர் EPS முதல்வரா வரணும். பொல்லாத இந்த Stalin ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். இலை மலரும், வளம் செழிக்கும்.